தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவுக்கும் ஈரானுக்கும் இடையே நடந்த சபஹார் துறைமுக ஒப்பந்தம் பற்றி கடைசியா நாம வீடியோ போட்டிருந்தோம். அந்த துறைமுக ஒப்பந்தம் நடந்து முடிந்த ஒரு சில நாட்கள்லேயே ஈரானினுடைய அதிபர் இப்ராஹிம் ரைசி அவர்கள் ஹெலிகாப்டர் விபத்துல மரணம் அடைகிறார். இப்ராஹிம் ரைசி அவர்களினுடைய இந்த மரணம் ஒட்டுமொத்த உலகத்துக்கும் வந்து ஒரு பேரதிர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். மேற்கத்திய நாடுகளுக்கு இது மகிழ்ச்சியான செய்தி. ஏன்னா அந்த ஐரோப்பிய நாடுகள், அமெரிக்க நாடுகள் இவங்கெல்லாம் வந்து இங்க ஈரானை பெருமளவு எதிர்க்கக்கூடியவர்கள். இதுல அமெரிக்கா சம்பந்தப்பட்டிருக்காங்க, இஸ்ரேல் சம்பந்தப்பட்டிருக்காங்க, மேற்கத்திய நாடுகள், ஐரோப்பிய நாடுகள், பல நாடுகள் சம்பந்தப்பட்டிருக்காங்க. அவங்களாம் சேர்ந்துதான் ஈரான் அதிபரை வந்து கொன்னுட்டாங்க அப்படின்னு சொல்லி இன்னொரு பக்கம் ஊடகங்கள்ல செய்திகள் வெளியாயிட்டு இருக்கு. இந்த ஈரான் அதிபர் அவர்களை வந்து உண்மையிலே கொன்னு இருந்தாங்க அப்படின்னா அவரை வந்து ஏன் கொல்லணும், அந்த அளவிற்கு அவர் என்ன செஞ்சாரு, இதை பற்றி இந்த பதிவுல பார்க்க போகிறோம். அந்த விபத்து பற்றியும் நாம முக்கியமா சில விஷயங்கள் பார்க்க போகிறோம். முதல்ல இந்த ஈரான் அதிபர் இருக்கார் இல்லையா, இப்ராஹிம் ரைசி, அவரை பத்தி சொல்லணும் அப்படின்னா அவர் வந்து ஒரு வலிமையான தலைவர் ஈரான்ல. இந்த வலிமையான தலைவராக இருந்து கொண்டு அவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா ஒரு பெரிய லிஸ்டே எடுத்து வச்சிருக்காராங்க. ஈரான்ல உள்நாட்டுல யாரெல்லாம் நம்ம நாட்டுக்கு எதிராகவே இருக்காங்க, அதே போல அவருக்கு எதிராகவும் யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு லிஸ்ட். அந்த லிஸ்ட்ல வந்து நிறைய பேரெல்லாம் எழுதி வச்சிருக்காரு. உள்நாட்டுல யார் யாரெல்லாம் எதிரிகள், துரோகிகள் அப்படின்னு சொல்லி லிஸ்ட் வச்சிருக்காரு. அதே போல வெளிநாடுகள்ல ஈரானை விட்டு வெளியில எந்தெந்த நாடுகள்லாம் நமக்கு எதிராக இருக்கிறது, நம்மளை அழிக்க துடிக்கிறாங்க, அது மட்டும் இல்லாம எந்தெந்த தலைவர்கள்லாம் நம்மளை அழிக்க துடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு சில லிஸ்ட், அதுலயும் வந்து நிறைய நாட்டோட தலைவர்கள் பேரெல்லாம் இருக்கு. இவங்களெல்லாம் வந்து நாம அழிக்கணும், இவங்களெல்லாம் அழிச்சாதான் ஈரான் வந்து அமைதியாக இருக்கும், ஈரான்கிற ஒரு நாடும் இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு லிஸ்ட் எடுத்து வச்சிருக்காரு. அந்த லிஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5000 பேர் வருதான். அந்த லிஸ்ட்டை வந்து வச்சிருந்திருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம உள்நாட்டுல யாரெல்லாம் வந்து நாட்டுக்கு எதிராக செயல்படுறாங்கன்னு தேடி தேடி அவங்களெல்லாம் வந்து போட்டு தள்ளுறது. ஸோ இந்த மாதிரி ஒரு தேசப்பற்று உள்ள நபர், அவருடைய சொந்த நாட்டின் மீது தேசப்பற்று உள்ள ஒரு நல்ல தலைவர் அப்படின்னு வச்சுக்கலாம். ஈரான் வந்து ஒரு முஸ்லீம் நாடாக இருந்தாலும் பாகிஸ்தான் விஷயத்திலும் சைனா விஷயத்திலும் இந்தியாவுக்கு ஈரான் நிறையவே சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இந்த சபகார் துறைமுக அக்ரிமெண்ட் அப்படிங்கிறது இன்னைக்கு நேரத்துல பல ஆண்டுகளாக இருக்கிறது. ஸோ பாகிஸ்தான் விஷயத்துல ஈரான் வந்து நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க. காரணம் என்ன அப்படின்னா இந்த ஈரான்ல வந்து பாத்தீங்கன்னா ஷியா முஸ்லீம் தான் மெஜாரிட்டி, பாகிஸ்தான்ல சன்னி முஸ்லீம் வந்து மெஜாரிட்டி. பாகிஸ்தான்ல இந்த ஷியா முஸ்லீமை அதிகமா கொடுமைப்படுத்துவாங்க. அதனால பாகிஸ்தானுக்கு எதிராக ஈரான் எப்பொழுதும் இருக்கும். அதன் அடிப்படையில ஈரான் வந்து இந்தியாவுக்கு பல ஆண்டுகளாக சப்போர்ட் பண்றாங்க. இந்த சப்போர்ட் வந்து அமெரிக்காவுக்கு பிடிக்கல. அமெரிக்கா வந்து தொடர்ந்து என்ன சொல்லுது, இந்தியா ஈரான் கிட்ட ரொம்ப நெருங்காதீங்க, நாங்க உங்க மேல பொருளாதார தடையெல்லாம் விதிப்போம், சபகார் துறைமுக அக்ரிமெண்ட்டை இன்னும் 10 வருஷத்துக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்கீங்க, குத்தகைக்கு வாங்கியிருக்கீங்க, அதை வந்து நீங்க வணிக பயன்பாட்டுக்கு பயன்படுத்த போறீங்க, தேவைப்பட்டா போருக்கும் யூஸ் பண்ண போறீங்க, இந்த மாதிரியான ஒப்பந்தங்கள்லாம் ஈரான் கூட போடக்கூடாது அப்படின்னு சொல்லி அமெரிக்கா சமீபத்துல எச்சரிச்சாங்க. அது மட்டும் இல்லாம ஈரானோட யாரெல்லாம் நட்புல இருக்காங்களோ அவங்க எல்லாரையும் வந்து எச்சரிக்கிறாங்க. ஏற்கனவே ஒரு சில நாடுகள் மேல பொருளாதார தடையும் போட்டாங்க. இப்ப சுலைமானியை வந்து கொன்னாங்க இல்லையா அமெரிக்கா, அதை கொன்னதுக்கு மிக முக்கியமான காரணம் அவரும் வந்து அந்த அணு ஆயுதம் அதை வந்து பயன்படுத்தணும், எப்படியாவது ஈரானுக்குன்னு அணு ஆயுதத்தை உருவாக்கணுங்கிறத நோக்கத்துலதான் வந்து அவரும் செயல்பட்டாரு. சுலைமானியை வந்து போட்டு தள்ளாங்க படைத்தளபதியை. அதற்கு அடுத்தபடியாக ஸ்கெட்ச் போட்டு இப்போ நேரடியா தலைவரையே தூக்கிட்டாங்க. சமீபத்துல ஈரான் வந்து இஸ்ரேல் மேல ஒரு தாக்குதலை நடத்தினாங்க. அந்த தாக்குதலுக்கு பதில் தாக்குதலை இஸ்ரேல் செய்யவில்லை. அந்த தாக்குதல் நடத்திய பிறகு இஸ்ரேல் அமைதியாக இருந்தது. இந்த அமைதிக்கான காரணம் என்ன? அந்த அமைதிக்கான காரணமே இப்ப நடந்தது பாத்தீங்களா ஒரு சம்பவம், அந்த சம்பவம் தான் அப்படின்னு சொல்றாங்க. இருக்கலாம், புயலுக்கு முன் ஒரு அமைதி வரும் இல்லையா, அந்த அமைதி தான் இஸ்ரேலோட அமைதி. இஸ்ரேல் அமைதியா இருக்கும் போதே ஒரு டவுட் வந்தது, இஸ்ரேல் வந்து அமைதியா இருக்காங்கன்னா பெருசா ஏதோ செய்ய போறாங்கன்னு அர்த்தம். அது இந்த அளவுக்கு பெருசா பெரிய தலையை தூக்குவாங்க அப்படின்னு தெரியல. இப்போ இஸ்ரேல் தான் செஞ்சதுன்னு கன்ஃபார்ம் ஆகவும் சொல்ல முடியல. இஸ்ரேல் மறுக்கிறாங்க, நாங்க எப்படிங்க இதெல்லாம் செய்வோம், அவங்க நாட்டினுடைய ராணுவ ஹெலிகாப்டர், அதுக்குள்ள நாங்க எப்படி உள்ள நுழைஞ்சு இதெல்லாம் செஞ்சிருக்க முடியும், எங்க ஆளுங்களை வச்சு நாங்க எப்படி செய்ய முடியும், இதெல்லாம் வந்து கட்டுக்கதை, எங்களுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்ல, அவங்களுடைய ஹெலிகாப்டர்ல தொழில்நுட்ப கோளாறு எல்லாம் இருந்திருக்கு, பனிமூட்டத்துல அவங்க போயிருக்காங்க, பனிமூட்டத்துல போனதுனால ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளாயிருக்கு, பாதை தெரியாம அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. ஆனா இஸ்ரேல் மீது சந்தேகம் வரக்கூடிய ஒரு தகவல் இருக்கு, ஒரு செய்தி இருக்கு. என்ன அப்படின்னா, இந்த ஹெலிகாப்டர் விபத்து வந்து நடந்தது இல்லையா, ஹெலிகாப்டர் வந்து அசர்பைஜான் எல்லைக்குள்ள நுழையும் பொழுது சிக்னல் கட் ஆயிருக்கு, ஹெலிகாப்டர் காணாம போயிருக்குங்கிற செய்தி வந்தது இல்லையா. அதற்கு ஒரு சில மணி நேரங்களுக்கு முன்பாகவே இஸ்ரேல் இருக்கக்கூடிய ஊடகங்கள்ல ஈரான் அதிபர் இறந்து விட்டார் ஹெலிகாப்டர் விபத்துல அப்படிங்கிற செய்தி வந்து வந்திருக்கு. இந்த ஹெலிகாப்டர் மிஸ்ஸிங் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஆனா அங்க இஸ்ரேல்ல ஈரான் அதிபர் செத்துட்டாரு அப்படின்னு நியூஸ் சொல்லியிருக்காங்க. அப்போ ஈரான் அதிபர் செத்துட்டாருங்கிற விஷயம் முன்கூட்டியே இவர்களுக்கு எப்படி தெரிந்தது? அப்ப இதை வந்து mossad தான் செஞ்சுதா? mossad வந்து கன்ஃபார்மா செத்துருவார்ப்பா, நீ நியூஸ போட்டுரு அப்படின்னு முன்கூட்டியே சொன்னாங்களா? இதை வச்சு ஒரு சந்தேகத்தை கிளப்புறாங்க. சிஐஏவும் அமெரிக்காவினுடைய சிஐஏவும் இஸ்ரேலினுடைய மொசாட்டும் இணைந்து செய்திருக்கிறார்கள் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. சோ இந்த பாயிண்ட் வந்து சந்தேகத்தை ஏற்படுத்துது. எப்படி முன்னாடியே இஸ்ரேலுக்கு இது தெரியும் அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் மேல வந்து பழி வச்சுக்கிட்டு இருக்காங்க உள்ளூர் மக்கள். ஆனா அதற்கு இஸ்ரேல் என்ன சொல்றாங்கன்னா, உள்நாட்டிலேயே வந்து இப்ராஹிம் ரைசிக்கு நிறைய எதிரிகள் இருக்காங்க, துரோகிகள் இருக்காங்க, அவரே வந்து லிஸ்ட் எல்லாம் போட்டு வச்சிருக்கிறாரு. இப்போ உள்நாட்டிலேயே வந்து அவருக்கு எதிரானவர்கள் இருக்கிறார்கள், அப்ப ஏன் அவங்க செஞ்சிருக்க கூடாது? அவங்க நாட்டுல இருக்கக்கூடிய ராணுவம், அவங்க நாட்டு ஹெலிகாப்டர், அவங்களுடைய ராணுவ வீரர்கள் தான் அவரை சுத்தி இருந்தாங்க. அப்ப அவங்க ஆட்களே உள்ளுக்குள்ளேயே வந்து துரோகிகளை கொண்டு இருக்கலாமே, நீங்க ஏன் இஸ்ரேல் மேல பழி வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் இப்படியும் பேசுறாங்க.
இதுல வந்து யாரை குறை சொல்றதுன்னு தெரியல. முடிவு வந்து நீங்களே எடுத்துக்கோங்க மக்களே. நான் வந்து அந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் சொல்லிட்டேன், என்னென்ன சந்தேகங்கள் இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் சொல்லிட்டேன். யார் செஞ்சிருப்பாங்கிறதையும் வந்து நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. ஒருவேளை சிஐஏவும் இஸ்ரேலும் சேர்ந்து செஞ்சிருந்தாங்க அப்படின்னா அது வந்து அவங்களுக்கு பிளஸ் பாயிண்ட் தான். ஏற்கனவே சுலைமானியாக தூக்கிட்டாங்க, இவரையும் தூக்கிட்டாங்க. இதற்கு பிறகு ஈரான் வந்து அடுத்த அதிபரை வந்து கொண்டு வரணும், அதுக்கு ஒரு 50 நாட்கள் தேவைப்படும், எலெக்ஷன் வைக்கணும். இந்த இப்ப செத்து போனார் இல்லையா பழைய அதிபர், இவரை மாதிரியே வரக்கூடிய அதிபர் தைரியமா இருப்பாரா, தைரியமான முடிவுகளை எடுப்பாரா, அதெல்லாம் வந்து தெரியாது இல்லையா? ஸோ இஸ்ரேல் வந்து ஈரான் வந்து கொஞ்சம் பின்னோக்கி போகுது இவரோட மரணத்தினால. அது மட்டும் இல்லாம இப்போ இந்த ஈரான் அதிபர் இருக்கார் இல்லையா, இவர் வந்து சமீபத்துல பேசியிருந்தாரு. அதுல பேசும்பொழுது என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எங்களை வந்து அதிகமா கோவப்படுத்தாதீங்க, ஈரான் நினைச்சா அணு ஆயுத நாடாக உருவெடுப்போம், நாங்கள் எங்க நாட்டோட பாதுகாப்புக்கு அணு ஆயுதத்தை பயன்படுத்த தயங்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வந்து அவர் பேசியிருந்தாரு. ஸோ இந்த மாதிரி எல்லாம் பேசுனது, அதுக்கப்புறம் வந்து எதிரிகளை லிஸ்ட் அவுட் எடுத்து வச்சு அவங்களெல்லாம் காலி பண்ணணும் அப்படின்னு சொன்னது, சுலைமானியை கொண்டவங்களை வந்து பழி வாங்கணும் அப்படின்லாம் பேசியிருக்கிறாரு பொது இடங்கள்ல. ஸோ ஆக்ரோஷமா பேசியிருக்கிறார். சுலைமானியை கொண்டவங்க யாரோ அவங்கள வந்து நம்ம பதிலுக்கு கொல்லணும், பழி வாங்கணும் அப்படின்லாம் பேசியிருக்காரு. அப்ப சுலைமானியை நாங்க தான் கொண்டோம்னு அமெரிக்காவும் சொல்லியிருக்கு இல்லையா? அப்ப அமெரிக்காவை அவர் நேரடியாகவே எதிர்க்கிறார். ஸோ அமெரிக்காவை காலி பண்ணணுங்கிற அளவுக்கு அவர் பேசியிருக்கிறாரு. ஒருவேளை மிகப்பெரிய ஒரு இராணுவ நடவடிக்கையை ஈரான் செய்ய திட்டமிட்டு இருக்கலாம். அதை அறிந்து கொண்ட மொசாட்டும் சிஐஏவும் உளவு மூலமாக அறிந்து கொண்ட இவங்க ரெண்டு பேரும் அவரை கொன்னிருக்கலாம். இதுல கூடவே இன்னொருத்தர் செத்து போனார் அந்த ஈரான் அதிபரோட. அவர் வந்து வெளியுறவுத்துறை அமைச்சர். இந்த வெளியுறவுத்துறை அமைச்சரும் இந்த ஈரான் அதிபரும் ரெண்டு பேரும் சேர்ந்துதான் இஸ்ரேல் தாக்குதலுக்கு திட்டமிட்டாங்க. இஸ்ரேல் தாக்குதலில் மூளையாக செயல்பட்டவர்கள் இந்த ரெண்டு பேரும் தான். சோ அந்த ரெண்டு முக்கிய புள்ளிகளையுமே வந்து தூக்கியிருக்காங்க. அப்போ இப்படி பார்த்தா இவங்க செஞ்சிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதையும் நாம நம்பணும். அதே போல உள்நாட்டிலையும் துரோகிகள் இருக்காங்கப்பா, அதையும் வந்து நம்பித்தான் ஆகணும். ஸோ இஸ்ரேல் வந்து அதிகாரப்பூர்வமா வந்து நாங்க தான் கொண்டோம்னு அவங்களும் சொல்லலை. இதுக்கு முன்னாலெல்லாம் mossad நிறைய சம்பவம் செஞ்சிருக்காங்க, நாங்க தான் செஞ்சோம், துபாய் உள்ள நுழைஞ்சு நாங்க தான் போட்டு தரணுங்கிறதெல்லாம் இஸ்ரேல் ஓப்பனா சொல்லியிருக்கிறாங்க. அப்ப இதை வந்து அவங்க ஓப்பனா சொல்லலாமே, அப்ப ஏன் சொல்லல? அப்ப அவசரப்பட்டு இன்னார்தான் குற்றவாளின்னு சொல்ல முடியாது. முடிவு உங்க கையில மக்களே. இப்போ அடுத்த கட்டமா வந்து ஈரான் அதிபர், இந்த ஈரான் அதிபர் இறந்துட்டாரு. இறந்ததற்கு பிறகு அடுத்து இந்த ஈரான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில வருடங்கள் வந்து பழைய நிலைமைக்கு வர்றதுக்கு ஒரு 10 வருடங்கள் ஆகலாம்னு சொல்றாங்க. ஏன்னா இவர் மாதிரி இன்னொரு தலைவர் வர்றது கஷ்டம். அது மட்டும் இல்லாம ஈரான்ல ராணுவ புரட்சி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த அமெரிக்காவும் இஸ்ரேலும் சும்மா இருக்க மாட்டாங்க, அவங்க வந்து ஏதாவது உள்நாட்டுல கலவரம் பிரச்சனைன்னு எதையாவது உருவாக்கி விட்டுருவாங்க அப்படின்லாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இருந்தாலும் இஸ்ரேலுக்கு வந்து இது பெரிய பிளஸ் பாயிண்ட் தான். ஏன் சொல்றேன் அப்படின்னா, இந்த ஹமாஸ் விஷயத்துல ஹமாஸுக்கு பெரிய சப்போர்ட்டா இருந்தது ஈரான் அதிபர் தான்.
ஈரான் வந்து ராணுவ பலத்துல மிகப்பெரிய நாடு, பலம் வாய்ந்த நாடு. ஸோ அவ்வளோ பெரிய ராணுவம் திடீர்னு இஸ்ரேலுக்குள்ள நுழைஞ்சி தாக்குதல்லாம் நடத்துது அப்படின்னா அதுக்கு வந்து வலுவான தலைவர் ஈரான்ல இருக்கணும். ஸோ அந்த வலுவான தலையவே தூக்கிட்டோம் அப்படின்னா ராணுவம் எல்லாம் ஆட்டம் கண்டுரும் அப்படிங்கிற மாதிரி கூட இஸ்ரேல் நினைச்சிருக்கலாம். இப்போ இந்த ஹமாஸ் விஷயத்துல மிகப்பெரிய பக்கபலமாக ஹமாஸுக்கு ஈரான் இருந்ததுனாலதான் இவங்க வந்து போட்டு தள்ளிட்டாங்க அப்படின்லாம் வந்து ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. இதுல இன்னொரு முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னா, இப்ப ஈரான் அதிபர் இறந்ததுனால இஸ்ரேல் இன்னும் தைரியமாக ஹமாஸ் மீது அட்டாக் பண்ணுவாங்க, ஹமாஸை மொத்தமாவே அழிச்சிருவாங்க, காசா ஸ்ட்ரிப் எல்லாம் மொத்தமாவே பிடிச்சிருவாங்க. ஏன்னா ஒரு பலம் வாய்ந்த எதிரி போயிட்டாரு, அதுக்கு பிறகு அடுத்த எதிரி வர்றதுக்குள்ள அடுத்த ஆள் எதிரியா வருவாங்கன்னு சொல்ல முடியாது. அடுத்து ஒரு பலம் வாய்ந்த தலைவர் வர்றதுக்குள்ள இந்த காசாவை காலி பண்ணிடலாம், இந்த ஹமாஸ் விஷயத்தை முடிச்சிடலாம். ஸோ ஈரான் மாதிரியான ஒரு பலம் வாய்ந்த நாடு வந்து இப்ப நில குலைஞ்சு போயிருக்கு, ஒரு பெரிய டார்கெட்டை அச்சீவ் பண்ணிட்டோமோ அப்படின்னு வந்து அவங்க மேற்குலக நாடுகள் நினைக்கலாம். இந்த ஈரான் அதிபரோட மரணத்துல ஹெலிகாப்டர் வந்து முதல்ல காணாம போயிடுச்சுன்னாங்க, அதுக்கப்புறம் வந்து விபத்து ஆயிருக்கு, அதுக்கப்புறம் இறந்துட்டாங்கன்னு இன்னைக்கு அபிஷியலா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ 24 மணி நேரம் டைம் எடுத்திருக்கு. ஆனா முன்கூட்டியே இஸ்ரேல்ல செத்துட்டாங்கலாம் சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் நோட் பண்ணிக்கோங்க மக்களே. இந்த ஈரான் அதிபரோட மரணத்துல உங்களுக்கு சந்தேகம் இருக்கு, இவங்க தான் காரணம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா கமெண்ட் செக்ஷன்ல தாராளமா பதிவு செய்யலாம்.